நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியன் அவர்கள்.
அறத்தை கற்றுக் கொடுத்த ஐயா வள்ளுவருக்கும், வீரத்தை என்னுள்ளே விதைத்த அண்ணன் பிரபாகரனுக்கும், தேசிய திராவிட கட்சிகளால் புழுக்களாக இருந்த தமிழக இளைஞர்களையும் இளைஞர்களையும் புலிகளாக மாற்றிய அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கும் வணக்கத்தை தெரிவித்து, இன்று உலகத்தில் தேசிய இனத்தை ஒடுக்க நினைக்கிற அத்தனை ஆதிக்கவாதிகளுக்கும் சிங்கள பேரினவாதத்திற்கும் உயிர் பயத்தை ஊட்டிய கரும்புலிகளின் நாள் இன்று. ஆகவே எங்களை எதை கொண்டும் பயன்படுத்த பயப்படுத்த முடியாது என்பதை இதன் மூலம் நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இரண்டாவது, இன்று ஜூலை ஐந்து உழவர் தினம். ஜூலை ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் தேதி விவசாயிகள் போராடி பதினைந்து உயிரை இந்த திமுக அரசு சுற்று கொன்ற தினம். வெறும் எழுபதில் ஒரு போராட்டம் நடக்கிறது. எட்டு பைசா மின்சாரத்தை பத்து பைசாவாக இந்த திமுக அரசு மாற்றுகிறது. அன்றைக்கு போராடினார்கள், மூன்று உயிர் போனது, ஒரு பைசா குறைத்தான், ஒன்பது பைசா. அதற்குள் ஒரு வருடம் பூர்த்தியாவதற்கு முன்பாகவே ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பனிரெண்டு பைசாவாக மின்சார கட்டணத்தை உயர்த்துகிறான். மூணு பைசா ஏற்றக்கூடாது என்று போராடி தமிழ்நாடு முழுக்க அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் உழைவர் உழைப்பாளர் கட்சி நாராயணசாமி நாயுடு தலைமையிலான கட்சியும் போராடி, அன்றைக்கு காமராஜரும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கல்யாண சுந்தரம் அவர்களும் போராடுகிற போது இதே ஐயா கருணாநிதி அவர்கள் இது ஏரோட்டும் விவசாயிகளுக்கான போராட்டம் அல்ல, காரோட்டும் விவசாயிகளுக்கான போராட்டம் என்று ஏளனமாக பேசிய விளைவாக தமிழகத்தில் இருக்கிற அத்தனை விவசாயிகளும் மாட்டு வண்டியை கூட்டு வந்து நடு ரோட்டில் நிறுத்திவிட்டார்கள். அமெரிக்காவில் இருக்க நியூயார்க் டைம்ஸ் பேப்பர் எழுதுகிறது, இந்தியாவினுடைய பேட்டன் டேங்குகளை கொண்டு தமிழக விவசாயிகள் போராடினார்கள் என்று சொன்னது. எனது சொந்த ஊரில் பெதநாயக்கன்பாளையத்தில் மிகப்பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற போது அந்த ராணுவம், துணை ராணுவம் சுட்டு சுட்டு பெதநாயக்கன்பாளையம் வரவேற்கிறது என்று அன்றைக்கு இந்த நெடுஞ்சாலைகளில் ஒவ்வொரு ஊரிலும் ஒரு ஊர் பலகை இருக்கும். அந்த காங்கிரட் பேர் பலகையை துளைத்து கொண்டு வந்து சுட்டு எங்கள் ஊரில் மட்டும் ஒன்பது பேர் செத்தான்.
அன்றைக்கு என் அப்பாவும் என் தாத்தாவும் பிரிவென்ஷனர்ஸ் முன்னே முன்பே கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார்கள். நான் பிறந்தது முப்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இந்த போராட்டம் நடந்தது ஜூலை ஐந்து. அன்று இறந்த என் உறவினர்கள் மூணு பேரின் ரத்தத்தை கொண்டு வந்து என் அம்மாவினுடைய வயிற்றை தடவினார்கள். அந்த பிள்ளை இங்கு வந்து பேசுகிறேன். அன்றே திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்று சிறு வயதிலேயே எங்கள் மனதில் ஊன்றப்பட்டது. இது அண்ணன் சீமானுக்கும் இந்த வரலாறு நன்றாக தெரியும். எதற்காக இன்றைக்கு கிட்டத்தட்ட நாங்கள் ஒன்பது கூட்டம் நடத்திவிட்டேன், ஒரே ஒரு கூட்டம் தான் பேசியிருக்கேன். என்றால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அதிக பேச்சாளரை கொண்ட, கருத்து செறிவுமிக்க பேச்சாளர் கொண்ட ஒரே இயக்கம் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எதற்காக சொன்னா, இன்னைக்கு ஒரு கூட்டம் வருது, நானும் எங்க தம்பி மோகனும் வந்துகிட்டு இருந்தோம். கதிரருவா கொடிய ஒரு அம்மா புடிச்சிட்டு போனது. எப்பயுமே நம்மளுடைய, ஏன்னா அதை பார்த்த உடனே ஒரு பாசம் இருக்கும். நிறுத்தி, ஏன்னா நம்ம எந்த அடையாளம் இல்லாதனால நாம் தமிழன் தெரியல, இது என்ன கொடிமான்னு கேட்டேன். திமுக கொடின்னு சொல்லுது. இதுதான் உங்க லட்சணம். இதே எங்க பெண்களை பதாகையை தூக்கி கொண்டு போகும்போது புலிக்கொடியை தூக்கி கொண்டு போற பெண்ணை நிறுத்தி இது என்ன கொடி என்று கேள். இந்த இயக்கம், இந்த கட்சி எதற்காக ஆரம்பித்தது, என்ன செய்ய போகிறது விழாவாரியாக சொல்கிற ஒரு மகளிர் பாசறை கொண்டதுதான் எங்கள் கட்சி. அதாவது ஹிட்லர் வந்து இரண்டாம் உலக கம்யூனிஸ்ட்லாம் கண்டா சுட்டு கொன்றுங்கடாங்கிறான். அவன் தொப்பி வச்சிருப்பான், சின்னம் போட்டிருப்பான், சிவப்பு ஏதாவது அடையாளமா இருக்கும். அப்ப போய் ஹிட்லர் கேட்கறானுவே, எப்படிங்க நான் கம்யூனிஸ்டுகள் அடையாளம் கண்டுபிடிக்கிறதுன்னு. ஒருத்தனை கூப்பிட்டு நிறுத்து, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னே என்ன நடந்துன்னு கேளு, அவன் சொல்லுவான். அவன் சொன்னா சுற்று, அவன் கம்யூனிஸ்ட். ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி என்ன நடந்துன்னு கேளு, சொல்லுவான். அவனையும் சுட்டு கொன்று, அவன் தான் கம்யூனிஸ்டுங்கிறான். அதுபோல எதிர்கால தலைமுறைய வரலாறும் அடுத்த தலைமுறையின் வரலாறையும் சாதித்து காட்டுகிற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அகிம்சையில் இருந்து காந்திஜி பல முறை உண்ணாவிரதம் இருந்தார், ஒரு முறை கூட இறக்கவில்லை. கோச்சோதான் சுட்டுக் கொன்றான். ஒரே முறை உண்ணாவிரதம் இருந்தான் என் அண்ணன் திலீபன், கொண்ட கொள்கைக்காக மாண்டு போனான். அகிம்சையை ஏந்தி நிற்கிற பிள்ளைகள் நாங்கள். அண்ணன் சொல்கிறார், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவர்கள் அடித்தால் கூட அடி வாங்கி கொண்டு நம்மை வாக்கு பெற வேண்டும். ஏனென்றால் எங்களை அடிக்க வருபவர்கள் என் மாமனும் சித்தப்பனும் பெரியப்பனும் தான் இருக்கிறார்களே ஒழிய, அதே இடத்தில் உதயாநிதியும் ஸ்டாலினையும் கொண்டு வந்து நிறுத்தி எங்களிடம் மோதிப்பார், என்ன நடக்கிறது என்று நாம் தமிழர் கட்சி நிரூபித்து காட்டும். காஷ்மீரில் போராடுகிற ஒரு இந்திய ராணுவம் இரண்டே நாளில் பிடித்து விட்டது. ஹைதராபாத் நிசாம் ராஜாக்கர் படையை போராடுகிற போது ரெண்டு வாரத்தில் அந்த இடத்தை பிடித்து விட்டது. வங்காளதேச விடுதலைக்கு ராணுவம், இந்திய ராணுவம் போராடி ரெண்டு மாதத்தில் பிடித்து விட்டது. ஆனால் இரண்டு வருடம் ஒன்பது மாதம் ஆயும் அடி வாங்கி கொண்டு இந்திய ராணுவத்தை திருப்பி அனுப்பிய விடுதலை புலி புலிகள் பிரபாகரன் பிள்ளைகள் நாங்கள் அமைதி காத்திருக்கிறோம் என்றால் கட்டளைக்காக காத்திருக்கிறோம். எங்கள் நோக்கம் என் தங்கையை வெல்ல வைப்பதுதானே ஒழிய உங்களிடம் சண்டையிடுவதல்ல. ஆகவே எனது உறவுகள், இன்னும் மூன்று நாளில் களம் கொதி நிலையில் இருக்கிறது. நாம் கருணாநிதியினுடைய வழிவந்தவர்கள் அல்ல, பிரபாகரன் பிள்ளைகள் என்பதை நிரூபித்து காட்ட அமைதியுடன் போராடி என் தங்கைக்கு இரண்டு நம்பர் எண்ணில் மைக் சின்னத்தை வாக்களிக்க வாக்கை பெற்று நாம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற உறுதியை எடுத்துக்கொண்டு நாம் வெற்றி பெற வேண்டும். நன்றி. நாம் தமிழர்.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.